சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்திய நாமல் மீது குற்றப்பத்திரிகை. வரவு செலவு திட்ட இறுதி வாக்கெடுப்பின் பின்னர் தேர்தலை நடாத்த கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் சிலருக்கு எதிராக அடிப்படை உரிமை மனு தாக்கல். எரிபொருள் வரியை குறைக்க நிச்சயம் பாடுபடுவோம், வெகுஜன ஊடக அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ. இலங்கை வரும் மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹலீல். இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் கொள்கை ரீதியாக பொருளாதாரை வளர்ப்பதற்கான முன்மொழிவுகளை முன்வைத்துள்ள அரசாங்கம். போலியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி கனடாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதியினர் கைது. சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்கள். சுத்தம் செய்யப்பட்டு வரும் அம்பாறை புத்தங்கல பாரிய குப்பை மேடு. கிரிஷ் ஒப்பந்தத்தில் எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டமா அதிபர் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்ததன் பின்னர் குற்றம் சாட்டப்பட்ட நாமல் ராஜபக்ஷவை ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தலா பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகள் விதிக்கப்பட்டன. நீதிபதி பிரதிவாதியின் கைரேகையை பதிவு செய்ய உத்தரவிட்டார். எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள வரவு செலவு திட்ட இறுதி வாக்கெடுப்பின் பின்னர் தேர்தலை நடாத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளை சந்திக்க வந்தபோது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தில் எதிர்க்கட்சிகள் மற்றும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்த அறுபத்தி ஆறு எம்பிக்கள் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய நாமும் அந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்தின் பங்கை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் எனவும் தெரிவித்தார். இதேவேளை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்திற்கு சபாநாயகர் தனது சான்றிதழை வழங்கியதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாம் இலக்க உள்ளூராட்சி சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமாக இது நடைமுறைக்கு வந்துள்ளதாக பாராளுமன்ற தலைமை செயலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் சட்டம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதன் பின்னர் தேர்தல் திகதி தீர்மானிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் நாள் வரையிலான மதுபான அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் நிதி அமைச்சரும் முன்னாள் நீதிபதியுமான திரு ரணில் விக்ரமசிங்க மற்றும் சிலருக்கு எதிராக உச்ச நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மாத்தளை பிரதேசத்தை சேர்ந்த தங்கவேலு தர்மேந்திர ராஜா மற்றும் புட்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த பிரசாத் தினுக பிரியதர்சன ஆகிய இரு மதுபான அனுமதி பத்திர உரிமையாளர்களால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை இருபத்தி ஆறாம் திகதிக்கும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் சட்டத்தை மீறும் வகையில் வெளிப்படைத்தன்மையின்றி மதுபான உரிமம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உரிமங்கள் ஜனநாயக தேசிய முன்னணியின் ஆதரவாளர்கள் மற்றும் அதை ஆதரித்த எம்பிக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பது தங்களுக்கு தெரிய வந்ததாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலின் போது வர்த்தகர்களிடமிருந்து தேவையான ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நிதியமைச்சர் என்ற வகையில் திரு ரணில் விக்ரமசிங்க இந்த அனுமதி பத்திரங்களை வழங்க செயற்பட்டதாக மனுதாரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எரிபொருளுக்கான வரியை குறைக்க நிச்சயம் பாடுபடுவோம் என வெகுஜன ஊடக மற்றும் சுகாதார அமைச்சர் பாராளுமன்றத்தில் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் திரு நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் வழங்கக்கூடிய அதிகபட்ச நிவாரணம் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். வரவு செலவு திட்டத்தில் புதிய வரிகள் விதிக்கப்படவில்லை எனவும் எண்ணெய் கூட்டுத்தாபனத்தை அன்றைய அமைச்சர்கள் எவ்வாறு தவறாக பயன்படுத்தி நஷ்டத்தை ஏற்படுத்தினார்கள் என்பது குறித்து எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவிடம் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹலீல் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இலங்கை வரவுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் தனது விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஆச்சாரிய ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் மற்றும் அவரது குழுவினர் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்துடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் உத்தியோகபூர்வ இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடாத்த உள்ளனர். மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா ஹலீலுடன் இலங்கை வரும் தூதுக்குழுவில் அந்நாட்டின் வெளிவிவகார செயலாளர் பாத்திமத் இனியா உள்ளிட்டோர் அங்கம் வகிக்கின்றனர். இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் கொள்கை ரீதியாக பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு அரசாங்கம் பல முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளது. இருந்தபோதிலும் அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பானது ஆபத்தான முடிவு எனவும் மூன்று வருடங்களில் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் கிட்டத்தட்ட முன்னூறு பில்லியன் செலவழிக்கும் பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் புதிய சுங்க சட்டம் ஒன்றை சமர்ப்பித்தல், ஏற்றுமதி அபிவிருத்தி வலயங்களில் அரசாங்கமும் தனியார் துறைகளும் இணைந்து கவனம் செலுத்துவது சரியான திசையில் செல்லும் தீர்மானங்களாகும். இவருட வரவு செலவு திட்டம் அரசு மற்றும் தனியார் துறைகளின் கூட்டு செயற்பாடு தொடர்பில் நல்ல வழிகாட்டுதலை வழங்கியுள்ளதாகவும் சமூக பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதை வரவு செலவு திட்டம் காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். போலியான கனேடிய விசாக்களை பயன்படுத்தி ஜப்பான் வழியாக கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதியினர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் யாழ்ப்பாண பகுதியில் வசிக்கும் திருமணமான தம்பதிகள். கணவருக்கு நாற்பது வயது, மனைவிக்கு முப்பத்தி நான்கு. ஜப்பானின் நரிட்டாவிற்கு திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்ட ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானமான ஜூவல் நான்கு ஐந்து நாலில் ஏறுவதற்காக அவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இருவரும் விமான நிலையத்தை வந்தடைந்த போது அவர்கள் விமான அனுமதிக்காக சமர்ப்பித்த ஆவணங்களில் கனேடிய விசாக்கள் இருந்ததாக சந்தித்த விமான போக்குவரத்து அதிகாரிகள் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் அவற்றை ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தனர். சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையின் விசேட குழந்தைகள் பராமரிப்பு பிரிவுக்கு சுமார் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த மருத்துவ உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் பி பிரபாசங்கர் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி திருமதி சஹிலா இஷடீன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு மருத்துவ உபகரணங்களை கையளித்தார். இதன்போது சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையின் சிறுவர் நோயியல் வைத்திய நிபுணர் doctor P M Arshad Ahmed, பிராந்திய உயிரியல் மருத்துவ பொறியியலாளர் என் எம் இஃப்காம் உள்ளிட்ட வைத்தியர்கள், வைத்தியசாலை உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அம்பாறை புத்தங்கல வீதியிலுள்ள கழிவு மறுசுழற்சி நிலையத்தின் அருகில் குப்பை மலையாக காட்சியளித்த பிரதேசம் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் மூலம் சுத்தம் செய்யப்பட்டு வருகிறது. அம்பாறை பிரதேசத்தில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அங்குள்ள புத்தங்கல வனப்பகுதியில் தொடர்ச்சியாக கொட்டப்பட்டதன் காரணமாக அப்பகுதியில் குப்பை மலையொன்று உருவாகியிருந்தது. இதற்கிடையே குப்பை மலைக்கு யானைகள் உணவு தேடி வர தொடங்கியதன் காரணமாக அப்பிரதேசத்தினூடான போக்குவரத்து பாதுகாப்பற்றதாக மாறியது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமான இச்சிரமதானம் தற்போது வரை சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.